வாழ்க்கையில் எப்படி ஒவ்வொருவரும் படிப்படியாக ஒரு இலக்கினை குறித்து அந்த இலட்சியத்தை அடைய வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் வெற்றி காண்கிறார்கள் என்பதற்கு இவர்களெல்லாம் ஒரு அடையாளம். வருங்கால நம்பிக்கை நட்சத்திரங்களாகிய மாணவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற உயரிய கொள்கை. அந்த உயரிய கொள்கையில் அவர் உறுதியாக இருந்து தொடர்ந்து படி, ஆசிரியப்படி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற பாவேந்தர் பாரதிதாசனுடைய வைர வரிகளோடு என் உரையினை துவக்குகின்றேன். இந்த இணைய விழாவின் சிறப்பு விருந்தினர் என்றென்றும் என் பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய முனைவர் திரு வே. இறையன்பு IAS அவர்களே, இந்த விழாவின் நாயகன் என் உள்ளங்கவர்ந்த பேராசிரியர், என் உள்ளங்கவர்ந்த எழுத்தாளர், என் உள்ளங்கவர்ந்த சிந்தனையாளர், இவை அத்தனைக்கும் பெருமைப்படக்கூடிய இன்றைய விழாவின் நாயகன் என் மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய பேராசிரியர் அப்துல் காதர் அவர்களே, இந்த விழாவிலே மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய சாதனையாளர்களாகிய என் அன்புக்குரிய சகோதரர் திரு ஏ. முகமது அப்சல், உரிமையாளர் பர்வீன் டிராவல்ஸ் அவர்களே, என் அன்புக்குரிய சகோதரர் திரு இர்ஷாத் சேட், இயக்குனர் செண்டு பொறியியல் கல்லூரி அவர்களே, என் அன்புக்குரிய சகோதரர் திரு ஸ்ரீராம், தாளாளர் CIT பொறியியல் கல்லூரி அவர்களே, என் அன்பிற்குரிய சகோதரர் திரு RBU Shyam Kumar, CEO சத்தியம் தொலைக்காட்சி அவர்களே, இந்த அற்புதமான நூலை பதிவு செய்து புத்தகமாக வெளியிட்டிருக்கக்கூடிய நூல்குடில் பதிப்பகத்தின் உரிமையாளர் அன்புக்குரிய சகோதரர் திரு ராம மெய்யப்பன் அவர்களே, உண்மையிலேயே நான் அதிகமாக நல்ல தமிழ் பேசுவேன் என்றெல்லாம் சொன்னார். அவர் தொகுத்து வழங்கிய அந்த அற்புத தமிழை கேட்டதற்கு பின்னால் என்னால் அதை அந்த அளவுக்கு பேச முடியுமா என்பதே எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. ஏனென்றால் மேடையிலே வீற்றிருப்பவர்கள் அத்தனை பேரும் சாதனையாளர்கள். இங்கே அரங்கிலே நிரம்பி இங்கே வீற்றிருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் இங்கே வந்திருக்கக்கூடிய சாதனையாளர்களாக இருக்கின்றீர்கள். உங்களிடம் நான் எதை சொல்லுவது, எப்படி சொல்லுவது என்ற ஒரு சிறு தடுமாற்றம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒன்றை நான் எதிர்பார்க்கவில்லை. இத்தகைய ஒரு புத்தகத்தை வாழ்வு மலரட்டும் என்ற ஒரு அற்புத படைப்பை படைத்த என் அன்பு சகோதரர் திரு அப்துல் காதர் அவர்கள், பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள் இந்த 20 சாதனையாளர்களையும் இங்கே அழைத்திருப்பார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அதில் கிட்டத்தட்ட ஒரு 15 சாதனையாளர்கள் இன்றைய தினம் நேரில் இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர்களை போற்றி புகழ்ந்து போடாரம் சூட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மிகப்பெரிய சாதனையாளர்.
இந்த நிகழ்வில் பல பெருமைகள் அடங்கியிருக்கின்றன. இந்த நிகழ்விலே இந்த நூலினுடைய வாழ்வு மலரட்டும் என்ற ஒரு அற்புத படைப்பினுடைய தன்னம்பிக்கை வழிகாட்டியாக இந்த புத்தகத்தை நமக்கு படைத்து தந்திருக்கக்கூடிய பேராசிரியர் அவர்கள் இந்த நூலை வெளியிடுவதற்கு அவர் தேர்ந்தெடுத்த அற்புத மனிதர் யார் என்று பார்த்தால் அவர் ஒரு சாதனையாளர். எத்தனை சாதனையாளர்கள் இந்த மேடை! என்னை பொறுத்தவரையிலே வாய்மை, தூய்மை, எளிமை, இனிமை இவை அத்தனைக்கும் மொத்த இருப்பிடமாக திகழ்கின்ற ஒரு அரசு துறை அதிகாரி மதிப்புக்குரிய முனைவர் இறையன்பு அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இவரிடமிருந்துதான் இந்த ஊக்கத்தை பெற்றேன், இவரிடமிருந்துதான் எழுதுகின்ற உணர்வினை பெற்றேன் என்று உண்மையிலேயே அவர் இதயத்தில் இருந்து வருகின்ற வார்த்தைகளை பார்க்கும்போது பல்வேறு சாதனையாளர்கள், பல்வேறு மனிதர்கள் ரோல் மாடல் என்று சொல்வார்களே, முன்னுதாரண மனிதர்களாக திகழ்ந்திருக்கிறார்கள். அதுபோல் இங்கே பேராசிரியர் அவர்களுக்கு என் அன்புக்குரிய சகோதரர் முனைவர் திரு இறையன்பு அவர்கள் ஒரு ரோல் மாடல், முன்மாதிரி மனிதராக இருந்து விளங்கியிருக்கிறார் என்று நினைக்கும் போது உண்மையிலேயே பெருமையாக இருக்கிறது. நீங்கள் எல்லாம் சாதனை படைத்துக் கொண்டிருப்பவர்கள். மதிப்புக்கும் மரியாதைக்குரிய முனைவர் என் அன்பிற்கும் மதிப்புக்கும் என்றென்றும் உரிய இனியவர் திரு இறையன்பு அவர்கள். அவர் கடந்து வந்த பாதையை நான் பார்க்கும் பொழுது மிகவும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவர் ஒரு வேளாண் துறை பட்டதாரி என்பதை இந்த புத்தக நிகழ்வில் தான் நான் தெரிந்து கொண்டேன். வேளாண்மை கல்லூரி பல்கலைக்கழகத்திலே பயின்று வேளாண்மை பட்ட படிப்பு படித்து தேர்வு பெற்றார் என்று நினைக்கும் போது பெருமையாக இருக்கிறார். அந்த துறையிலேயே போய் பணியில் சேர்கிறார், வேளாண் துறை அதிகாரியாக சேர்கிறார். நான் ஏன் இதையெல்லாம் சொல்கிறேன் என்றால், வாழ்க்கையில் எப்படி ஒவ்வொருவரும் படிப்படியாக ஒரு இலக்கினை குறித்து அந்த இலட்சியத்தை அடைய வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் வெற்றி காண்கிறார்கள் என்பதற்கு இவர்களெல்லாம் ஒரு அடையாளம். வேளாண் துறையில் சென்று சேர்கிறார், வேளாண் துறையில் பணியாளர்கள் சேர்கிறார். பின்னர் போட்டித் தேர்விலே கலந்து கொள்கிறார். அகில இந்திய அளவிலே நடக்கக்கூடிய போட்டித் தேர்வில் UPSC கலந்து கொள்கிறார். அதில் முதல் முதலாக அவர் தேர்வு செய்யப்பட்டது வந்து வருமான துறையிலே, இந்திய வருமானத்துறையிலே வெற்றி வாகை சூடி வருமானத்துறையினுடைய உதவி ஆணையராக மிகப்பெரிய பொறுப்பினை வைக்கிறார். அதோடு அவர் நின்றுவில்லை, போதும், this is enough for me, I achieved என்று உட்கார்ந்து விடவில்லை அவர். அவருடைய இலக்கு ஒரு IAS அதிகாரியாக ஆக வேண்டும் என்பது. அந்த இலக்கினை நோக்கி அந்த லட்சிய பயணத்தை தொடர்ந்து அவர் நடத்தி வெற்றி வாகை சூடி ஒரு IAS அதிகாரியாக இன்றைய தினம் புகழோடும் பேரோடும் புகழோடும் விளங்கி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் மிகையாகும்.
அவருடைய வெற்றிக்கு, என்னை பொறுத்தவரையிலே அவருடைய வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் உண்மை, உழைப்பு, உயர்வு என்ற தாரக மந்திரம்தான் என்று சொன்னால் மிகையாகாது. Very simple person, very humble person, very lovable person. அவரை நான் என்றுமே பகட்டு படராமோ அந்த பதவியினுடைய பெருமையை நான் பார்த்தேன். ரொம்ப சிம்பிள். அவருடைய உடையாக இருக்கட்டும், அவருடைய நடையாக இருக்கட்டும், அவருடைய உருவமாக இருக்கட்டும், அவர் பழகுகின்ற பாங்காக இருக்கட்டும், எல்லாமே இனிமைதான் இனிமைதான் என்று சொன்னால் அது மிகையாகாது. ரொம்ப பெரிய சாதனை படைத்தவர். அத்தகைய சாதனை படைத்தவர் பொற்கரங்களால் இந்த நூலை வெளியிடுவது என்பது மிகப்பெரிய சிறப்பு என்று சொன்னால் மிகையாகாது. நம் பேராசிரியர் அவர்களை பற்றி ஒரு சிறு வார்த்தைகள் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அவரை பல நிகழ்வுகளில் சந்தித்து பேசுகின்ற வாய்ப்பினை பெற்றேன். ஒரு நாள் என்னை வந்து சந்திக்க வேண்டும் என்று விரும்பி என்னுடைய இல்லத்திற்கு வந்தார். அவரிடம் ஒரு மணி நேரம் பேசி கொண்டிருந்த போது அவருடைய கெப்பாசிட்டி, கேலிபர் என்று சொல்வார்களே, அதை நான் தெரிந்து கொண்டேன். கல்வி பணிக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்த ஒரு பெருந்தகை என்று சொன்னால் மிகையாகாது. பேராசிரியர் is a professor for nearly more than 22 decades, 27 years, 27 வருடங்கள் அவர் பேராசிரியராக இருந்திருக்கிறார். வேறு பணிகளுக்கு செல்ல விரும்பவில்லை. வேறு பணிகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் அவரும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஆகியிருக்கலாம் இல்லைங்களா? வேறு பல பதவிகளுக்கு சென்றிருக்கலாம். ஆனால் அவருடைய லட்சியம் வந்து இளைஞர்களுக்கு, வருங்கால நம்பிக்கை நட்சத்திரங்களாகிய மாணவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற உயரிய கொள்கை. அந்த உயரிய கொள்கையில் அவர் வந்து உறுதியாக இருந்து தொடர்ந்து பணி, ஆசிரியர் பணி. அவர் அடிக்கடி குறிப்பிட்டார் அவருடைய வரவேற்புரையில், நம் நெஞ்சில் நினைவில் என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய இந்திய திருநாட்டின் முதல் குடிமகன், மக்கள் குடியரசுத் தலைவர் என்று பெயர் பெற்ற ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் அவ்வளவு உயரிய பதவி அடைந்ததற்கு பின்னாலும் ஒரு பேட்டியிலே சொல்கிறார், உங்கள் உள்ளத்தை தொட்ட பதவி, நீங்கள் பல பதவிகளை வருகிறீர்கள், you are a scientist, விஞ்ஞானி, ஆராய்ச்சியாளர், இறுதியிலே ஒரு பேராசிரியராக இருந்திருக்கிறீர்கள், இறுதியிலே இந்த இந்திய திருநாட்டினுடைய ஜனாதிபதி என்ற ஒரு அருமையான பதவியை அடைந்திருக்கிறீர்கள். இவைகளெல்லாம் உங்கள் நெஞ்சை தொட்ட பதவி என்று கேட்டபோது, நான் என்றென்றும் விரும்புகின்ற பதவி ஆசிரியர் பதவி என்று அதற்கு பெருமை சேர்த்தார். அதை தான் அவரும் கடைபிடிக்கிறார் என்று நினைக்கிறேன். Is following the same footsteps, the principles of our former president Dr. APJ Abdul Kalam. ஆசிரியர் பதவிக்கு அவ்வளவு பெருமை உண்டு. அவர் பதவியேற்றுக் கொண்ட போது கூட ஒரு 150 சிறப்பு அழைப்பாளர்களை அவரே அழைக்கலாம் என்ற ஒரு விதிமுறை இருக்குது. அந்த 150 பேரில் அவர் அழைத்த மிக முக்கியமானவர் அவருடைய பேராசிரியர் சின்னதுரை என்றவர் என்று நினைக்கும் போது, எப்படி அவர் ஆசிரியர்களை கௌரவிக்கிறார் என்று நினைக்கும் போது நம் நெஞ்சம் தொடுகிறது, நெகிழ்கிறது என்று சொன்னால் மிகையாகாது.
இந்த புத்தகத்தை பொறுத்தவரையிலே மிக அற்புதமாக எழுதியிருக்கிறார். பல்வேறு சாதனையாளர்களை நாம் பார்த்திருக்கிறோம், தெரிந்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். ஆனால் நாம் அறியாத, நமக்கு தெரியாத, நமக்கு அறிமுகமாகாத இளைஞர்கள் சாதனையை படைத்து கொண்டிருப்பவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுடைய வரலாற்றினை குறிப்பிட்டு ஒரு இத்தகைய புத்தக வடியிலே மிக அற்புதமாக, இந்த புத்தகத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு அந்த 20 பேரையும் புகைப்படத்தை போட்டார். நான் கேட்டேன், இந்த 20 பேர்கள் சாதித்த சாதனைகள் பற்றி ஓரளவு நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று சொன்னபோது இதனுடைய ரஃப் காப்பி ஒன்று தந்தார், டிராஃப்ட் காப்பி என்று நினைக்கிறேன். ஆனால் அதில் இவர்களுடைய புகைப்படங்கள் அதில் இல்லை, நான் பார்க்க வேண்டிய வாய்ப்பு அதில் இல்லை. பல்வேறு துறைகளில் அவர்கள் சோதனைகளையும் வேதனைகளையும் கடந்து வெற்றி பாதையில் நோக்கி சென்று வெற்றி கொடி நாட்டியிருக்கிறார்கள் என்று நினைக்கும் போது உண்மையிலேயே நெஞ்சம் நெகிழ்கிறது. ஒவ்வொருவரும், நான் 20 பேரையும் பெயர் சொல்லி அழைத்து அவங்களுக்கெல்லாம் புகழாரம் சூட்ட வேண்டும் என்று தான் நினைக்கின்றேன். ஆனால் இதுக்கு அதுக்கு தருணம் அல்ல. உங்களைப் போல் நானும் அவருடைய சிறப்புரையை கேட்பதற்கு மிகவும் ஆவலாக இருந்து கொண்டிருக்கிறேன். அத்தனை சிறப்பு பெற்றவர்கள் இங்கே வந்து நம்ம டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன் என்று சொல்வார்களே, மாற்றுத்திறனாளி திரு ரிஷிகேஷ் அவர்கள் என்று நினைக்கிறேன். கரெக்டுங்களா பேர்? உங்களை மறக்க முடியாது. உங்கள் தொட்ட நெஞ்சை தொட்ட கட்டுரைகளில் உங்களுடைய கட்டுரை ஒன்று. எப்படி வருகிறார்கள், எப்படி படிக்கிறார்கள், எப்படி சாதனை படைக்கிறார்கள் என்று நினைக்கும் போது மிகவும் இறைவனுடைய அற்புதமான படைப்புகள் இவர்கள் என்றே எனக்கு தோன்றுகிறது. ஒரு நிகழ்வு இவர்களுக்கான ஒரு திரு கோபிநாத் என்பவர் ஒரு அமைப்பினை அண்ணா நகர், அவருக்கு தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன், அண்ணா நகர் முகப்பேரிலே நடத்தி கொண்டிருக்கிறார். இவர்களை போன்ற மாற்றுத்திறனாளிக்கு பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கிறார். அவரே ஒரு மாற்றுத்திறனாளி என்பது எனக்கே தெரியாது. நான் நீதிபதியாக பதவி பொறுப்பில் இருக்கின்ற காலகட்டத்திலே அவர் ஒரு நாள் என்னை ஒரு விழாவுக்கு அவருடைய நடத்துகின்ற அந்த ஆர்கனைசேஷன், அவர் நடத்துகின்ற ஒரு ஹாஸ்டல், ஒரு பயிற்சி நிறுவனத்திற்கு நான் வர வேண்டும் என்று அழைக்க வந்திருந்தார். வந்தார், அமர்ந்தார், பேசினார், எல்லாம் முடிஞ்சு போச்சு. மறுபடியும் மீண்டும் என்ன ப்ரோக்ராம், என்ன இது நிகழ்ச்சியினுடைய இது பற்றி ஒரு இன்விடேஷனோடு வரேன்ட்டு போனார். அது வரல அவர் ஒரு மாற்றுத்திறனாளி என்பது எனக்கு தெரியவில்லை. ரொம்ப சாதாரணமாக சர்வசாதாரணமாக நடந்து வந்தார், உட்கார்ந்தார், பேசினார். அவருடைய கண்கள் பார்க்கும்போது ஒளிமயமான கண்களாக எனக்கு தெரிந்தது. மீண்டும் அடுத்த முறை அவர் அழைப்புதலை கொண்டு வந்து கொடுக்கின்ற காலத்தில் நான் பார்க்கும்போது என்னுடைய பிஏ சொன்னார், இந்த மாதிரி அவர் வந்து பார்வைக்கு குறைபாடு உள்ளவர் என்று. நம்பவே முடியவில்லை. இது போன்ற அற்புத திறமைகள் உங்களிடம் இருக்கிறது நிறைய. அதற்கு காரணம் உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், அதுதான் முக்கியம். என்னிடம் வந்து இப்போ நான் மதுரையிலே உயர்நீதிமன்றத்தில் அமர்கின்ற காலகட்டத்தில் ஒரு மாற்றுத்திறனாளி இவரை போன்றவர் வந்து வாதாடுவார். He will not refer any books, he will not refer anything, he will not have any assistance. அவ்வளவு அற்புதமாக அவர் வந்து வாதாடுவார்.
One by one points, 1 2 3. You will fight for the cause of his litigant client. எப்படி இவர்கள்லாம் இப்போ இதனுடைய இவ்வளவு திறமை வளர்த்து கொண்டார்கள் என்பது நினைக்கும் போது மிகவும் பிரமிப்பாக இருக்கும். சென்னையில் 2 வழக்கறிஞர் இருக்கிறார்கள். அது போட்டு ரொம்ப அந்த ஒரு வழக்கறிஞர் முன்னாடி தான் வந்துடுவார், எப்போ ஃப்ரண்ட்டில் வந்துருப்பார். அவர் வாய்ஸ் ரொம்ப எக்கோ ஆகும். வந்தாவே எனக்கே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த அன்றைய பொழுது மிக இனிமையான பொழுதாக இருக்கும். எஸ், நானும் வேணும்னே சில கேள்விகள் கேட்பேன். அவரை வந்து I use to probe and use to ஒரு இது மாதிரி இன்டியூஸ் பண்ணுவேன். What is this, what is that, என்ன சொல்கிறீங்க, what and point, இதுக்கு என்ன வேறு ஏதாச்சும் தீர்ப்புகள் இருக்கா உங்களுக்கு சப்போர்ட்டாலாம் கேட்கும்போது எதுக்குமே சளைக்காமல் ஏதாவது ஒரு ஆன்சரை சொல்லுவார். அந்த ஆன்சர் ஓரளவு பொருத்தமான ஒரு பதிலாக இருக்கும். அதான் தன்னப்பாய். ஆனால் அவரை அழைத்து கொண்டு வருவதற்கு ஒரு வழக்கறிஞர் சகோதரர் கூடவே இருப்பார். அது ஒன்று தான் அவருக்கு தேவைப்பட்டது. உங்களுக்கு ஒரு உதவியாளர் இருப்பார் என்று நினைக்கிறேன். இவர்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாகுது. இதில் ஒரு கட்டுரையில் பார்க்கும்போது தான் ஒரு பெண்மணி 2 கை இல்லை 2 கால் இல்லை என்று சொல்கிறார் பேராசிரியர். மிகவும் பிரமிப்பாக இருக்கிறது. அந்த கட்டுரை படிக்கும்போது நெஞ்சம் நெகிழ்ந்து போனேன் என்று சொன்னால் மிகையாகாது. அத்தகைய ஒரு குறைபாடுகள் இருந்தாலும் குறைகளே இல்லாதவாறு அந்த பெண்மணி பல சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிறார். இன்னொரு பெண்மணியை பற்றி எழுதியிருக்கிறார், ஆசிட் த்ரோவில் அஃபெக்டட். ஒரு ஒருதலை காதலில் ஒருவன் வந்து அடிக்கடி தொந்தரவு செய்கிறான். ஒரு நாள் வந்து திடீர்னு ஆசிடை தூக்கி போட்டுறான். அந்த அழகிய முகம் சிதைந்து போய்விட்டது. துடித்து போய்விட்ட அந்த மங்கை துவண்டு போகவில்லை. ஒரு தன்னம்பிக்கை, ஒரு உள்ள உறுதியோடு வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து சென்றால் வெற்றி கொடி நாட்டினால் என்று சொன்னால் மிகையாக. ஒரு திருலோக் தீட்சிதன் ஒருத்தர் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ண வராங்க. அவர் is also fighting ஒரு ஆர்கனைசேஷன் எகென்ஸ்ட் ஆசிட் அட்டாக் மூவ்மெண்ட்னு ஒரு இதை நடத்திட்டு இருக்காரு. அதில் இந்த பெண்மணியை சேர்த்துக்கிறார். கடைசியில் அவரே அந்த பெண்மணியை திருமணமும் செய்து கொள்கிறார். இப்படி வாழ்க்கை அமையுது பாருங்கள். வாழ்க்கையில் அவரும் ஒரு ஒரு தந்த உள்ளம் பாருங்க, ஒருத்தருக்கு ஹெல்ப் செய்யணும், நம்ம மாதிரி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கும் போது வந்து அதை பற்றி அவர் 2 பேரும் வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க. They are doing very wonderful work, service to the society. ஒவ்வொரு சாதனையாளர்களும் அவங்களுடைய திறன்களை பார்க்கும்போது நமக்கெல்லாம் இப்படிப்பட்ட வாழ்க்கையில் சோதனைகளையும் வேதனைகளையும் கடந்து அவர்கள் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கும் போது மிகவும் பிரமிப்பாக இருக்கிறது. உண்மையிலே சொல்ல வேண்டுமானால் இது ஒரு அற்புத படைப்பு. இது போன்ற பல படைப்புகளை அவர் இன்னும் வெளியிட வேண்டும். தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். அவர் எதில் பார்த்தாலும் வரார். திடீர்னு இப்போ வாட்ஸ்அப்பில் ஏதாவது திருப்பினா அதில் வரார். அங்கே ஒரு பேருரை ஆற்றுகிறார்.
புத்தகத்தை புரட்டினால் கட்டுரைகள் அவர் கட்டுரை வருகிறது. பத்திரிகையை புறப்பட்டினால் தினத்தந்தி மற்ற பத்திரிகைகளை புரட்டினால் அதிலும் அவருடைய கட்டுரை வருகிறது. கல்லூரி பணி, ஆசிரியர் பணியை ஓடு சேர்த்து இந்த பணியையும் விடாமுயற்சியோடு செய்கின்ற அந்த அற்புத மனிதரை, பேராசிரியரை நான் மிகவும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் இன்னும் பல நூல்களை படித்து எல்லோரும் பயன்படுகின்ற வகையில் விளங்க வேண்டும் என்று கூறி என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை அவருக்கு கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.